வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு ஒரு புது டாப்பிக்கை பற்றி நம்ம பேச போகிறோம். என்ன டாபிக்னா, எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு தகுதி. பஞ்சாயத்து எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு மட்டும் இல்லை, எல்லா எலெக்ஷன் நிற்கிறதுக்கும். பட் ஆனால் நம்ம இப்போ இருக்கிற களம் Manjarahalli கிராம பஞ்சாயத்து களமாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் மற்றதை பேசிப்போம். இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும். என்னடா இந்த மாதிரிலாம் சொல்கிறேன், புதுசாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு டைம் கேட்டு பாருங்கள். நிறைய பேர் பக்கத்தில் பேசி, ஃப்ரெண்ட்ஸ் பேசி கேட்டிருப்பீங்க, சொந்த பந்தங்களை பேசி கேட்டிருப்பீங்க, எங்கேயாவது ரோடு ஓரமாக டீ கடையில் எங்கேயாவது நின்று பேசியிருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறது கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஒரே ஒரு தகுதி தான், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே தகுதி தான், வேற எதுவுமே இல்லை. மக்களுக்கு நல்லது செய்யணும், என்ன ஃபண்டு வருதோ அதை அப்படியே மக்களுக்கு எடுத்து செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். மக்களோட தேவை என்னன்னு சொல்லி பூர்த்தி செய்யற எண்ணம் இருக்கணும். மக்கள் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, தண்ணிக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ரோடுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மாட்டை பராமரிக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி என்னென்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சு அவங்க மக்களோட நலனை பூர்த்தி செய்யறதும் மக்களோட தேவையை பூர்த்தி செய்யறதும் மட்டும்தான் குறிக்கோள் இருக்கணும். இது மட்டும்தான் எலெக்ஷன் நிற்கிறதுக்கு ஒரே தகுதி. எலெக்ஷன் நீ எவ்வளோ செலவு பண்ணிக்கலாம், நீ 10 லட்சம் பண்ணாலும் சரி, 20 லட்சம் பண்ணாலும் சரி, இது அது ஒன்று. இது முதலீடு போட்டு நீ 20 ரூபா முதலீடு போட்டு 30 ரூபா எடுக்கிறதுக்கு இது தொழில் இல்லை. நான் 20 லட்ச ரூபா செலவு பண்ணேன், நான் 30 லட்ச ரூபா சம்பாதிப்பேன், 40 லட்ச ரூபா சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லி இது தொழில் இல்லை. சேவை, சேவை உள்ளமும் சேவை எண்ணமும் இருந்தால் மட்டும்தான் இந்த எலெக்ஷன். நீ உனக்கு மக்களோட பணத்தை நான் திருடி தின்னுவான் அப்படின்னா நீ சொந்தமா தொழில் ஆரம்பிச்சுட்டு போயிடலாம்ல. அப்புறம் எதுக்கு நீ எலெக்ஷனுக்கு வரீங்க? எலெக்ஷன் மக்களுக்கு சேவை செய்யற எண்ணம் இருந்தா மட்டும்தான். மக்களுக்கு வர ஃபண்டை எடுத்து சொந்த தேவைக்காக யூஸ் பண்றது எப்படி தெரியுமா? அவன் நம்ம இங்க இருக்கிறதெல்லாம் யாரு? நம்மளோட சொந்த பந்தங்கள், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, வேண்டப்பட்டவங்க, அண்ணன் தம்பி, பொண்ணு எடுத்தவங்க, பொண்ணு கொடுத்து இவங்க தான். அப்ப யாரோட பணம்? மக்களோட பணம், நம்மளோட சொந்த பந்தங்களோட பணம். அவன் மக்கள் சாப்பிட்டுட்டு அவன் வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணி அவன் ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில அவன் சம்பாதிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த தட்டத்தை பிடிங்கிட்டு போறான் அப்படின்னா மக்களோட சோத்துல கை வைக்கிறதா தான் அர்த்தம். என்ன ரீசன்? ஏன்னா அது ஒரு மக்களோட பணம், மக்களுக்கு சேர வேண்டிய பணம், அவன் சாப்பிட வேண்டிய பணம், அவனுக்கு போய் சேர வேண்டிய பணம், அவனுக்கு போய் சேர வேண்டிய திட்டம். இதை தான் ஒரு தனிப்பட்ட மனுஷன் முதலீடாக நான் இவ்வளவு அமௌண்ட் போட்டிருக்கேன், நான் இந்த அமௌண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதலீடாக பார்க்குறாங்க. அது இருக்கக்கூடாது. நாம பண்ற ஒரு சின்ன தப்பு இல்லை, இது பெரிய தப்பு. முதலீடா ஒருத்தன் பார்க்கறான் அப்படின்னா அவனை நம்ம தேர்ந்தெடுக்கவே கூடாது. அது கிள்ளி எரியப்பட வேண்டிய கிருமி நாசினி மாதிரி தெளிச்சு தள்ளி விட்டுடணும். அதை தான் பண்ணணும் நம்ம.
வரையா, உன்னால் நல்லது பண்ண முடியுமா, நில்லு. நீ எவ்வளோ முதலீடு வேணும் பண்ணிட்டு போ, என்ன ஃபண்டு வருதோ எல்லா ஃபண்டையும் நீ பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்த அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க. மக்கள் சப்போர்ட் பண்ண, அவங்களுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு நல்லாவே தெரியும் யார் என்ன பண்ணுவாங்க, எப்படி பண்ணுவாங்க, யார் எலெக்ஷன்ல வந்து வின் பண்ணால் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் தப்பான ஆளை தான் நம்ம தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். கேட்ட ஒரு சாதாரண மனிதன் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற ஒருத்தர் அரசியலுக்கு வரக்கூடாதா? வின் பண்ணக்கூடவா? ஒரு படித்த பையன் ஒரு எலெக்ஷன்ல நான் நிற்கிறேன், நான் கம்ப்யூட்டர் பிஇல பிஇ முடிச்சுட்டு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன், பிஇ முடிச்சுட்டு எம்இ முடிச்சிருக்கேன், எம்இ முடிச்சுட்டு பெங்களூர்ல 10 வருஷமா வேலை செஞ்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம சொந்த ஊர்லயே நான் வந்து கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன். நான் நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு என்னோட திட்டங்கள் என்னென்ன நான் பண்ணலாம், என்னென்ன திட்டங்கள் என்கிட்ட இருக்கு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இன்னமும் நீங்க யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா இதுக்கான மாற்றம் என்ன, மாற்றத்துக்கான சொல்யூஷன் என்ன, எப்பதான் நம்ம மாறலாம்னு இருக்கோம்? இன்னமும் வரப்போற 20 வருஷமா எந்த மாற்றமும் நடக்கல. நான் பார்த்துட்டே இருக்கேன், எந்த மாற்றமும் நடக்கல. வரப்போற நாட்களே அந்த மாற்றம் நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஒரே எக்ஸாம்பிள், நான் சொன்ன எக்ஸாம்பிள் தான். உங்க தட்டத்துல இருக்கிற சாப்பாடை புடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வேற எதுவுமே இல்லை. நீங்க சாப்பிட வேண்டிய சாப்பாட்டையும் உங்க தட்டத்துல இருக்கிற சாப்பாடையும் புடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் அதை தான் வேண்டாம்னு சொல்றேன். ஒரு திருடன் உங்க தட்டத்துல இருந்து புடுங்கி சாப்பிட்டு புடுங்கிட்டு போனா விடுவீங்களா? விடக்கூடாது. உங்கள் பணம் மக்களின் பணம். அது 5 லட்ச ரூபா ஃபண்டா இருந்தாலும் சரி, 10 லட்ச ரூபா ஃபண்டா இருந்தாலும் சரி, 50 லட்ச ரூபா ஃபண்டா இருந்தாலும் சரி, மக்களுக்கு என்ன செய்யணுமோ, மக்களுக்கான திட்டம் என்ன செய்யணுமோ அந்த பணத்தை அப்படியே செலவு பண்ணணும். எவ்வளவு வேணுமோ முதலீடு போட்டுட்டு போட்டோம். 50 லட்சம் 1 கோடி என்னன்னா அவங்களுக்கு என்ன அவங்ககிட்ட இருக்கு. அவங்க திமிர் எடுத்து போய் செலவு பண்றாங்க. மக்கள்லாம் எங்கேயும் போயிட்டு ஓட்டுக்கு காசு கொடுங்கன்னு கேட்கல, ஓட்டுக்கு நகையை கொடுங்கன்னு கேட்கல, வேற எதுவும் கொடுங்கன்னு கேட்கல. திமிர் எடுத்து போய் பண திமிர் இருக்கிற, பணம் திமிர் பிடித்த அதிகார வர்க்கங்கள் மக்களுக்கு பணத்தை கொடுத்து பழக்கி வச்சிருக்காங்க. மக்களுக்கு பணத்தை கொடுக்கிறது மக்களோட பணத்தை பிடுங்கி தின்பதற்காக மட்டுமே தவிர மக்களுக்கு உதவி பண்றதுக்காக இல்லை. உதவி பண்ணணும்னு நினைக்கிறோம், உனக்கு ஓட்டு காசு கொடுப்பனா? ஓட்டுக்கு காசு கொடுக்குறனால உனக்கு உதவி பண்ண முடியுமா? இல்லை நமக்கு தான் உதவி பண்ண முடியுமா? நான் திரும்பவும் சொல்றேன், உங்க தட்டத்துல நீங்க சாப்பிட போறதுக்கு, நீங்க சாப்பிட்றதுக்காக போடுற சாப்பாடை பிடுங்கி தின்றாங்க. விட்டுறாதீங்க, விழிச்சுக்கோங்க. எப்பயும் நீங்க முழிக்கல அப்படின்னா வரப்போற காலங்கள் ரொம்ப கடுமையாகவும் கொடூரமானதாகவும் இருக்கும். இந்த இப்போ போயிட்டு இருக்கிற 5 வருஷமா எவ்வளவு கொடுமையா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வரப்போற காலங்களும் அதே மாதிரி அமையக்கூடாது.
மக்களுக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. யாரால நல்லது பண்ண முடியும்னு சொல்லி பாருங்க. யார்கிட்ட நல்ல நல்ல திட்டங்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்க. யாரு படிச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. யாரால வேகமா திட்டத்தை செயல்படுத்த முடியும்னு சொல்லி பாருங்க. யாரு செயல் வீரனா இருக்கான்னு பாருங்க. இதை மட்டும் பாருங்க. ஓட்டுக்கு காசா பார்க்காதீங்க. ஓட்டுக்கு காசு வேணாம். எவ்வளவோ எவ்வளோ நம்ம இழக்கிறோம். டெய்லியும் அன்றாட வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம், எவ்வளவோ நம்ம இழந்துகிட்டு தான் இருக்கோம். ஒரே ஒரு டைம் இந்த 500 ரூபாயோ 300 ரூபாயோ வேண்டாம்னு சொல்லி தான் பாருங்க. ஒரு 300 ரூபாய் என்னத்தை நம்ம சாதிக்க போறோம், வேண்டாம்னு சொல்லி பாருங்க. ஒரே ஒரு டைம் ஓட்டுக்கு காசு வாங்காம ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சேர வேண்டியது உங்களோட பொருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டி. எனக்கு 5 வருஷத்துக்கு ஒரே ஒரு ரூபாய் கூட லஞ்சமாகவோ ஊழலாகவோ கமிஷனாகவோ எதுவுமே எனக்கு வேண்டாம். என்ன அமௌண்ட் வருதோ நான் அதை அப்படியே எடுத்து பண்றேன். அந்த கேரண்டி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒருவேளை நம்ம வின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அந்த வீடியோவை காட்டி என்கிட்ட கேட்கலாம், ஏய் இந்த மாதிரிலாம் பேசினா என்னடா பண்ணிட்டு இருக்குன்னு. வாய்ப்பே இல்லை. எனக்கு ஒரு ரூபா கூட வேண்டாம், லஞ்சமாகவும் வேண்டாம், கமிஷனாகவும் வேண்டாம், ஊழலாகவும் வேண்டாம். கவர்மெண்ட் கொடுக்குற அந்த 2500 ரூபாய் சம்பளம் மட்டும் போதும். எது வேணாம், பெட்ரோல் அலவன்ஸ் வேண்டாம். பெட்ரோலுக்கு எனக்கு நான் சும்மா வரேன்ப்பா, என்கிட்ட எலக்ட்ரிக் பைக் இருக்குப்பா, பெட்ரோல் எதுக்கு போயிடுறேன், பெட்ரோல் அலவன்ஸ் கூட எனக்கு வேண்டாம், நான் ரெடி. யோசிச்சு பாருங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க சமைச்ச சாப்பாடு நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னா ஒருத்தன் புடுங்கிட்டு போறான், ஒரு திருடன் புடுங்கிட்டு போறான் அப்படின்னு நீங்க என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க. வாருங்கள் ஒன்றிணைவோம். உங்களோட மாற்றம் தான் என்னோட வெற்றி. வெற்றிக்காக முயற்சிப்போம். முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்த ஒரு வருஷத்துக்கு நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன், முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன். எந்தெந்த வழியில உங்களோட பணத்தை திருடிட்டு இருக்காங்க, எந்தெந்த வழியில மக்களுக்கு சேர வேண்டிய திட்டங்களை எடுத்துட்டு இருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணி எல்லாத்தையும் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்க பாருங்க. வாருங்கள் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.